ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் உயரப்போகும் பிஎஃப் பென்ஷன் தொகை இதை பற்றின ரெண்டு குட் நியூஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மாத சம்பளம் வாங்குவோர் பல நாட்களாக எதிர்பார்த்து வந்த இரண்டு நல்ல விஷயங்களை தீபாவளி நேரத்தில் மத்திய அரசு பரிசீலித்துள்ளது. இதற்கான கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் குறைந்தபட்ச பிஎஃப் ஓய்வூதியத்தை உயர்த்துவது குறித்து மத்திய அமைச்சரவை தீவிரமாக பரிசீலித்துள்ளதாக அமைச்சர் மான்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். மாத சம்பளம் வாங்குவோருக்கு இருக்கும் குறைந்தபட்ச பாதுகாப்பு என்றால் அது பிஎஃப் பணம்தான். கல்வி கட்டணம், வீடு கட்டுவதற்கு போதிய பணம் இல்லாத சூழல், மருத்துவ அவசரம் ஆகிய சூழல்களில் யாருடைய கையையும் எதிர்பார்க்காமல் பிஎஃப் கணக்கிலிருந்து ஆண்டுக்கு ஒருமுறை பணத்தை எடுத்து பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த பணத்தை எடுக்காமல் வைத்திருந்தால் மிகப்பெரிய லாபம் மாத சம்பளம் வாங்குவோருக்கு கிடைக்கும் என்றாலும் அவசரமான சூழலில் வேறு வழியே இல்லாத சூழலில் பிஎஃப் பணத்தில் கை வைக்கிறார்கள். செயல்படவே முடியாத சூழலில் மட்டுமே பிஎஃப் பணத்தில் கை வைக்க வேண்டும். அப்போது நிச்சயம் பிஎஃப் பணம் கை கொடுக்கும். இந்த பிஎஃப் பணத்தை எடுப்பதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் இருந்து வந்தன. இந்த நிலையில் அவசரமான சூழலில் இனி நீங்கள் உங்கள் பிஎஃப் கணக்கில் நூறு சதவீதம் வரை பணியாளர் மற்றும் முதலாளி ஆகியோரின் பங்குகள் உட்பட திரும்ப பெற முடியும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. திருமணம் மற்றும் கல்விக்கு பிஎஃப் அட்வான்ஸ் பெறுவதற்கு வரம்புகள் உள்ளது. இப்போது கல்விக்கான திரும்ப பெறுதல்கள் பத்து மடங்கு வரையும் திருமணத்துக்கு ஐந்து மடங்கு வரையும் அனுமதிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. பிஎஃப் அட்வான்ஸ் கோரிக்கை வைக்க குறைந்தபட்ச சேவை காலம் பன்னிரண்டு மாதங்களாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவுகள் எல்லாம் டெல்லியில் நடந்த கூட்டத்திற்கு பின் எடுக்கப்பட்டது. இதேபோல குறைந்தபட்ச பிஎஃப் ஓய்வூதியத்தை தற்போதுள்ள மாதம் ஆயிரத்திலிருந்து திருத்தி அமைக்க மத்திய அரசு பரிசீலித்து வருவதாக அமைச்சர் கூறியுள்ளார்.